படத்தின் தயாரிப்பாளர் திரு டாக்டர் பாண்டியன் அவர்கள இசையமைப்பாளர் மற்றும் பாடலாசிரியர் ஆர்வின் கலைபாரதி அவர்களே படத்தின் ஒளிப்பதிவாளர் பகவதி பாலா அவர்களே கதாநாயகன் தம்பி கோகில் சத்யா அவர்கள கதாநாயகி நந்தினி உதயகுமார் அவர்கள இந்த நிகழ்வில் பங்கேற்று உணர்ச்சிகரமாக இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு இளவன் தி வேல்முருகன் அவர்களை திரைப்பட இயக்குனர் ஊமை விழிகள் புகழ் திருமதி அரவிந்த்ராஜ் அவர்கள நமது பெருமதிப்பிற்குரிய கலைமாமணி அண்ணன் டாக்டர் ஜாத்துவார் தங்கம் அவர்களே தமிழ்நாடு திரைப்பட சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் தலைவர் திருமதி ஆர்கே அன்பு செல்வன் அவர்களே திரைப்பட தயாரிப்பாளர் ரங்கராஜன் அவர்களை கடலூர் பி ராஜா அவர்களே திரைப்பட தயாரிப்பாளர் திரு அனீஷ் பிரபு அவர்களை திரைப்பட இயக்குனர் அன்பு சகோதரர் செல்வக்குமாரன் அவர்கள கடலூர் மாநகர மாமன்ற உறுப்பினர் திரு சக்திவேல் அவர்களை கடலூர் திருமதி மதுரம் அம்மா அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திரைக்கலைஞர்களே திரளாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜாக்குவார் தங்கம் அவர்கள் போல இந்த காலச்சூழலில் ஈழத்தமிழர்களை பற்றி திரைப்படம் எடுக்க வேண்டும் என்று சிந்தித்ததே பாராட்டுதலுக்குரியது தோற்றுதலுக்குரியது அந்த வகையில் தயாரிப்பாளர் இயக்குனர் உள்ளிட்ட அனைவரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் அதிலும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனையை இயக்குனர் இருக்கிறார் இரட்டை குடியுரிமை என்கிற ஒரு கோரிக்கை நம்முடைய ஒன்றிய அரசு பாஜக அரசு சிஏஏ என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததை நாம் அறிவோம் அந்த சட்டம் ஈழத்திலிருந்து வரக்கூடிய தமிழர்களுக்கு குடியுரிமை தர முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது அப்படி ஒரு சட்டமே வந்துவிட்டது அண்டை மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய தஞ்சம் போகக்கூடிய அகதிகளாக வரக்கூடியவர்களுக்கு முஸ்லீம்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் குடியுரிமை தர முடியாது என்று சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள் இப்போது அது நடைமுறையிலே நிறைவேற்றப்பட்டு நடைமுறையிலே இருக்கிறது தீவிரப்படுத்தவில்லை இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த கருப்பொருளை கதை கடமாக்கி இருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது நம்முடைய வேல்முருகன் அவர்கள் சொன்னதைப் போல இரட்டை குடியுரிமை தொடர்பாக சிலருக்கு மாற்று கருத்து உண்டு நான் அவரிடத்திலே சொன்னேன் பேசிக்கொண்டிருந்த போது ஒருமுறை நான் செய்தியாளர்களை சந்தித்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலிருந்தே தமிழகத்திற்கு தஞ்சம் அடைந்த தமிழ் சொந்தங்கள் இங்கேயே திருமணம் செய்து இங்கேயே பிள்ளைகளை பெற்று அவர்களும் திருமணம் செய்து அந்த அவர்களும் இப்போது பிள்ளை பெறக்கூடிய அளவுக்கு மூன்று தலைமுறை இங்கே வாழக்கூடிய ஒரு நிலை இருக்கிற சூழலில் இங்கேயே பிறந்து இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஈழத்தமிழ் சொந்தங்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொன்னேன் அதை சொல்லிவிட்டு நான் பாண்டிச்சேரிக்கு போகிறபோது பாண்டிச்சேரியிலிருந்து சில தோழர்கள் அங்குள்ள இருந்து வந்து என்னை பார்த்தார்கள் நீங்கள் எப்படி எப்படி சொல்லலாம் நாங்கள் அந்த கோரிக்கை வைத்தோமா நாங்கள் எல்லோரும் எங்கள் தாயகத்திற்கு திரும்ப வேண்டும் என்கிற வேட்கையோடு இருக்கிறோம் எங்களுக்கு இங்கே இரட்டை குடியுரிமை தேவையில்லை என்ற ஒரு கருத்தை சொன்னார்கள் ஒன்று ரெண்டு பேர் அப்படி இருக்கலாம் ஆனால் பலர் இங்கேயே பிறந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஒரு குடியுரிமை என்ற முக்கியமான கோரிக்கையை உயர்த்தி இரட்டை குடியுரிமை அல்லது இந்திய குடியுரிமை இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அஞ்சாவது ஒன்று வாங்கியிருக்காரு சார் அவர்கிட்ட நான் வாங்கிக்கிறேன் இலங்கையிலே இரண்டு வகையான தமிழர்கள் பூர்வீக தமிழர்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இந்திய வம்சாவளி தமிழர்கள் மலையகத்தில் வாழ்கிறார்கள் கதாநாயகி நுவரெலியா என்று சொன்னார் நுவரெலியா என்பது அக்கன்றிக்கு பக்கத்தில் கண்டி நுவரலியா என்ற அந்த பகுதி தேயிலை பகுதி இங்கிருந்து சாஸ்திரி காலத்திலே ஒப்பந்தம் போட்டு சாஸ்திரி பண்டா ஒப்பந்தம் போட்டு தேயிலை தோட்டங்களில் பணியாற்றுவதற்காக லட்சக்கணக்கான மக்களை அழைத்துக் கொண்டு போனார்கள் பத்து லட்சம் பேர் அழைத்துக் கொண்டு போனார்கள் எல்லாம் அங்கே தோட்டத்திலே தொழிலாளர்களாக லயம் என்கிற இடத்திலே லயம்னா குதிரைகள் கட்டுகிற இடத்துக்கு பெயர் லயம் அதுதான் மக்களுடைய குடியிருப்புக்கும் பெயர் இன்றைக்கும் அப்படித்தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பிரிட்டிஷ் காலத்தில் கொண்டு போனார்கள் அதுக்கு பிறகு வந்த ஒப்பந்தம் தான் பந்தா சாஸ்திரி ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தத்தின்படி ஐம்பது சதவீதம் பேரை தமிழ்நாட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள் இந்தியாவுக்கு அனுப்பிவிட்டார்கள் அவர்களுக்கு பெயர்தான் இந்திய வம்சாவழி தமிழர்கள் ஆங்கிலத்தில் ரீபேட்ரியட்ஸ் தாயகம் திரும்பிய தமிழர்கள் அவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இந்திய குடியுரிமை உள்ளவர்கள் வேலைக்காக அங்கே போனவர்கள் பிறகு அந்த அரசு எங்களுக்கு இவர்கள்லாம் வேண்டாம் இவர்களுக்கு எங்களால் குடியுரிமை எல்லாம் தர முடியாது என்று ஒரு ஒப்பந்தம் போட்டு திரும்ப ஐந்து லட்சம் பேரை அனுப்பிவிடுகிறார்கள் எஞ்சியவர்களுக்கு அங்கே குடியுரிமை தராமல் நீண்ட காலம் இருந்தது அப்கண்டிகளில் இருக்கிற மக்களுக்கு குடியுரிமை தரப்படாமல் நீண்ட காலம் போராடி போராடி இப்போது குடியுரிமை பெற்றுவிட்டார்கள் இது பூர்வீக குடிகள் குடி தமிழர்கள் அல்ல வடக்கு கிழக்கு மாகாணங்களை யாழ்ப்பாணம் சொல்கிறோம் இல்லையா வன்னி சொல்கிறோம் அது வடக்கு மாகாணம் மட்டக்கிளப்பு அம்பாறை அது கிழக்கு மாகாணம் இது ரெண்டும் சேர்ந்துதான் ஈழம் தாயகம் தமிழ் ஈழம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் அந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தை சார்ந்த தமிழர்கள் தான் பூர்வீக தமிழர்கள் சிங்களவர்களே குடியேறுவதற்கு முன்பு இலங்கை முழுவதும் சேர்ந்து வாழ்ந்த பறந்து வாழ்ந்த குடிமக்கள் தமிழர்கள் இதை அல்லாம இன்னொரு தமிழர்கள் இருக்கிறாங்க அவங்க யாருன்னா கொழும்பிலே வணிகம் செய்து கொண்டு அங்கேயே போய் செட்டில் ஆன தமிழர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தாங்க அங்கே போய் பிஸ்னஸ் பண்ணுறாங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க பலசரக்கு வியாபாரம் பண்ணுறாங்க பல வகையான வியாபாரங்களை பண்ணிட்டு அங்கேயே போய் செட்டில் ஆகிடுறாங்க அவங்க வந்து வம்சாவழி தமிழர் அப்படின்னு சொல்ல முடியாது ஏன்னா அப்பப்போ போயிட்டு வந்துடுறாங்க அங்கே வீடு இருக்க அங்கேயே பிஸ்னஸ் இருக்கு யாழ்ப்பாணத்திலும் அந்த வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் வாழக்கூடியவர்கள் அந்த மண்ணின் மைந்தர்கள் நம் நாடு வந்து பூகம்பத்தால ரெண்டாக பிளந்த போது லெமூரியா கண்டம் அழிஞ்சு போயிடுச்சுன்னு சொன்னாங்க இல்லையா அழிஞ்சது போக எஞ்சிய பகுதி தான் தீவாக இருக்கு அப்பெல்லாம் இதெல்லாம் சேர்ந்து ஒரே நிலப்பரப்பாக இருந்தது ஆஸ்திரேலியாவும் இதில் சேர்ந்த நிலப்பரப்பாக இருந்தது மூழ்கி போன லெமுரியா கண்டம் ஒரே நிலப்பரப்பாக இருந்தது அப் அப்படிப்பட்ட காலத்தில் லெமுரியா உள்ள பயிற்சி பகுருளி ஆறு போயிருச்சு எஞ்சிய பகுதி தீவா இருக்குது அந்த தீவு இன்னைக்கு நமக்கு இன்னொரு நாடு ஆனால் அன்னைக்கு ஒரே நிலப்பரப்பாக இருக்குது அப்போ நாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்த ஆளும் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஒரே நிலப்பரப்பாக இருக்குது இப்போ திடீர்னு இப்போ தமிழ்நாடு ரெண்டாக பழந்துருதுன்னு வச்சுக்கங்க சென்னைக்குள்ளே வெள்ளம் புகுந்துருது ரெண்டாக பழந்துருது பகுதி ஒரு பகுதி உள்ள போயிரும் ஒரு பகுதி தீவா மாறும் இன்னொரு பகுதி இந்த இந்தியாவோட இணைஞ்சு நிற்கும் தெற்கானத்தோட தட்சிண பூமியோட இணைஞ்சு நிற்கும் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவள்ளூர்லாம் இதோட இணைஞ்சிருக்கும் நடுவில் தண்ணி பூந்து அரபிக்கடலில் போய் தென்பகுதி எல்லாம் கடலூருக்கு அந்த பக்கம் ஒரு தீவா மாறிடும் அந்த மாதிரிதான் இலங்கை தீவு அப்படி உருவானதுதான் இலங்கை தீவு ஆகவே அந்த இலங்கை தீவிலே வாழ்ந்த மக்கள் ஏற்கனவே இந்த நிலப்பரப்பில் பூர்வீகமாக வாழ்ந்தவர்கள் அவர்கள் இங்கிருந்து குடியேறியவர்கள் அல்ல ஆனால் அக்கன்றிலே வாழக்கூடியவர்கள் இங்கிருந்து வேலைக்காக போனவர்கள் அழைத்து செல்லப்பட்டவர்கள் ஆங்கிலேயர் காலத்தில் இப்ப நாம கேட்பது வம்சாவழி தமிழர்களுக்கான குடியுரிமை அல்ல வந்து விட்டவர்கள் இங்கே இந்திய குடிமக்களாக விட்டார்கள் ரீபாட்ரியாட் என்கிற பெயர்ல நீலகிரியில் இருக்கிறவங்களாம் அவங்கதான் கொடை கடைக்கான பகுதியில் இருக்கிறவங்களாம் அவங்கதான் அதிகமாக மலையக தமிழர்கள் இருப்பாங்க அவங்கெல்லாம் தாயகம் திரும்பிய தமிழர்கள் அவர்களுக்கு குடியுரிமை பிரச்சனை இல்லை ஆனால் வேற பிரச்சனைகள் இருக்கு சட்டபூர்வமான கண்டி நுவர் போன்ற பகுதிகளிலே தங்கியிருப்பவர்கள் இங்கிருந்து போனவர்கள் இப்போது அங்கே குடியுரிமை வாங்கி கொண்டார்கள் இப்ப அவங்க எல்லாம் ஸ்ரீலங்கன் சிட்டிசன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல கலவரம் ஏற்பட்ட போது ஜூலை கலவரம் ஏற்பட்ட போது அங்கிருந்து படகுகளை வந்து இங்கே தஞ்சம் புகுந்தவர்கள் எண்பத்தி மூணுல இருந்து தொடர்ச்சியா கலவரம் நடக்கிற போதெல்லாம் வன்முறைகள் நடக்கிற போதெல்லாம் உயிர் தப்பி பிழைத்து இங்கே வந்தவர்கள் இங்கேயே தங்கிவிட்டார்கள் இப்போ இங்கே இருக்கிறவங்களோடவே திருமணம் பண்ணிட்டாங்க இந்திய குடியுரிமை பெற்றவர்களோடவே திருமணம் ஆணோ பெண்ணோ திருமணம் பண்ணிக்கிறாங்க இப்போ முகாம்கள் இருக்கிறாங்க முகாம்கள் இருந்த நிலைமைகளை நம்முடைய வேல்முருகன் அவர்கள் மிகுந்த விருப்பத்தோடு சொன்னார் போராடி எப்படின்னா அவங்களுக்கு வீடுகள் கட்டித்தரணும் அவங்களுக்கு வழங்கப்பட்ட மாதாந்திரப்படி நான் ஒருமுறை காட்டு மன்னார் போய் ஒரு முகாம் பார்த்தேன் ஒரு ஒரு சின்ன ஒரு ஹால் அதுக்குள்ளே புடவையால் தான் ச தனித்தனி தனித்தனி வீடு மாதிரி மறிச்சு மரிச்சு வந்து புடவை தான் ஹால் மாதிரி சாரீ சாலி அப்படியே கட்டிக்கிட்டு அதுக்குள்ளே தான் ஒரு குடும்பம் அதுக்குள்ளே ஒரு குடும்பம் அவங்களுக்கு தனி வீடே இல்லை மொத்தத்தில் ஒரு டார்மெட்டரி மாதிரி ஒரே ஹால் இந்த ஹாலுக்குள்ளே வந்து பிளைவுட் போட்டு கூட தடுத்து கொடுக்கல அவங்களே துணியால் வந்து தடுத்து குடியிருந்தாங்க அவங்க ஊருக்கு பக்கத்தில் அம்பலவானன் பேட்டையில் ஒரு முகாம் இருந்துச்சு காட்டு சாகை குடியூர் பக்கத்தில் அங்கே ஒரு முகாம் இன்னைக்கு இருக்கு அந்த முகாமுக்கு போய் நானும் கட்சியில் பொதுச்செயலாளர் ரவிக்குமார்லாம் போய் பார்த்தோம் அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு முகாம்களை பார்த்துட்டு ஒரு ரிப்போர்ட்டு போய் அன்றைக்கு டாக்டர் கலைஞர் கொடுத்தோம் அவங்களுக்கு மாதம் வழங்கக்கூடிய அந்த தொகை உதவித்தொகை பத்தாது அதை உயர்த்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கோரிக்கையை ஏற்று அது வந்து முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் வந்து அறுநூறு ரூபா உயர்த்தினா இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு உயர்த்திட்டாங்க அதுக்கு பிறகு தான் வீடுகள் எல்லாம் கட்டணுங்கிற கோரிக்கை எல்லாம் வேலுமுருகன் அப்படின்னு சொன்னது மாதிரி எல்லாம் சேர்ந்து குரல் கொடுத்து இன்னைக்கு வீடுகள் கட்டி கொடுக்குறாங்க இந்த முகாம்களை இந்துக்கு சார்பாகவோ ஒரு மதத்துக்கு எதிராகவோ அரசு இயங்கக்கூடாது என்பதுதான் செக்யூலரிசன் அதுதான் கான்ஸ்டியூஷன் சொல்லுது இப்போ சிஏங்கிற சட்டம் ஏற்றப்பட்டாச்சு அது நடைமுறைக்கு வரப்போகுது தீவிரமா வரப்போகுது இன்னொரு முக்கியமான செய்தி என்னென்னா நாம் பல மாநாடுகளில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம் யூஎன் சார்டர் ஃபார் ரெஃப்யூஜிஸ் அப்படின்னு ஒரு ஐநா பட்டயம் ஒன்று இருக்கு உலக நாடுகள்னால் அந்த ஐநா பேரவையில் உறுப்பு நாடுகளாக இருக்கிறதெல்லாம் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் தனியாக இருக்குது ஜெனிவாவில் அந்த மாதிரி குழந்தைகளுக்கு தனியாக ஒரு அலுவலகம் இருக்குது உலக நாடுகள் ஐநா அலுவலகம் பெண்களுக்கான பிரச்சனைகளை கவனிக்கிறது ஒரு அலுவலகம் இருக்குது நியூயார்க்கில் இருக்கிறது செக்யூரிட்டி கவுன்சில் அதுதான் அரசியல் தலைவர்கள் பெரிய தலைவர்கள்லாம் போய் உட்காந்து பேசுகிற இடம் இப்போ ஜெனிவாவில் இருக்கிறது இப்போ நம்மள மாதிரி ஆனால் போய் பேசலாம் நாம் அனுமதி வாங்கி நம்ம போனால் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேசலாம் ஒரு முறை நானும் போய் பேசிடுறேன் அது யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் அந்த மாதிரி ரெஃப்யூஜிஸ்குன்னு ஒரு ஃபோரம் இருக்குங்க ரெஃப்யூஜின்னா அகதிகள் ரீபேட்ரேட்ஸ்னால் தாயகம் திரும்பியவர்கள் இந்த ரெஃப்யூஜிஸுக்கு உலக நாடுகளில் யார் தஞ்சம் கேட்டாலும் அவங்களுக்கு கொடுக்கணும் எந்த நாடும் மறுக்க கூடாது போர் காரணத்தினால புலம்பெயர்வாங்க இயற்கை சீற்றம் காரணமாக புலம்பெயர்வாங்க வறுமை காரணமாக புலம்பெயர்வார்கள் இப்படி ஏதாவது காரணங்களால் டிஸ்பிளேஸ்மெண்ட் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு புலம்பெயர்து அந்த நாட்டுக்கு தஞ்சம் புகுற போது அவங்கள ரிஜெக்ட் பண்ணக்கூடாது அவங்கள வரவேற்கணும் வரவேற்று அவர்களை மனிதர்களாக நடத்தணும் அவங்களுக்கான வாழ்வாதாரங்களை உறுதிப்படுத்தணும் அவங்களுடைய கல்வி அவங்களுடைய சுகாதாரம் அவங்களுடைய மருத்துவம் அவர்களுக்கான வேலை வாய்ப்பு எல்லாவற்றையும் உத்தரவாதப்படுத்த வேண்டும் தான் யூஎன் சார்டர் அது உலக நாடுகள்லாம் ஒன்னா சேர்ந்து உருவாக்கி இருக்கிற ஒரு சார்டர் சார்டர்னா அது ஒப்பந்த பத்திரம் மாதிரி ஒப்பந்த பட்டயம் அதில் கையெழுத்திடாத நாடு இந்தியா மற்ற கையெழுத்திட்டு இருக்கிறாங்க ஏன்னா இவங்களுக்கு வந்து அண்டை மாநிலங்களிலிருந்து நிறைய உள்ள நுழைகிறாங்க அவங்களெல்லாம் இங்கே வச்சுக்கிட்டீங்களால வந்து இடம் கொடுக்க முடியாது உரிமைகள் தர முடியாது அந்த மாதிரி புலம்பெயரக்கூடியவர்களை உள்வாங்க முடியாது ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற நிலைப்பாடு அந்த காலத்திலிருந்து இன்னமும் இன்னமும் இருக்கு இப்போ நம்முடைய கோரிக்கைகளில் யூஎன் சார்ட்டரில் இந்தியன் கவர்மெண்ட்டு கையெழுத்து போடணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் தொடர்ந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறோம் இன்னமும் நம்ம வலியுறுத்துகிறோம் ரெஃப்யூஜிஸ் வந்து நம்ம நாட்டில் மட்டும்தான் கிரிமினல்ஸ் மாதிரி நடத்துகிறாங்க வெளிமுருகளை அவர் சொன்னார் பாருங்கள் ஆறு மணிக்கு மேலே ஆள் காணினா கியூ பிராஞ்ச் அங்கே போயிருப்பார் ஒவ்வொரு முகாமில் இப்போ தான் கொஞ்சம் லேசாக ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க வெளியே வந்தால் கியூ பிராஞ்சை சொல்லிட்டு தான் வெளியே வரணும் முகாமில் இருந்து இந்த ரெடில் ஒரு ஒரு முகாம்காம் பலமுறை போயிருக்கிறேன் பாதிக்கப்பட்டவங்களுக்கு போய் அரிசி பிறப்பா கொடுத்து வந்துருக்கிறோம் பொறுப்போர்லாம் கொடுத்து வந்துருக்கோம் அவங்க சொல்லும் போது நமக்கு அப்படியே ரத்த கண்ணீரை வடிக்கும் பல இடங்களில் அந்த போய் பார்த்துருக்காங்க அவங்க வசிக்கக்கூடிய இடங்கள்லாம் அவ்வளவு அவ்வளவு மோசமாக இருக்கும் நம்ம நாட்டுக்குள்ளே நம்ம சொப்பு குடிங்கிறோம் நம்ம சொந்தங்கிறோம் நம்ம ரத்த பந்தங்கிறோம் குருதி உறவுங்கிறோம் ஆனால் அவங்களுடைய வாழ்நிலைங்கிறது அவ்வளவு பேர் அவலம் நிறைந்த ஒரு வாழ்க்கை அது என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் இந்திய ஒன்றிய அரசு அகதிகள் தொடர்பாக என்ன கொள்கையை கொண்டிருக்கிறது நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் உலக நாடுகள் செய்வதை போல் இது செய்யவில்லை ரெஃப்யூஜி வந்து வந்து நல்ல முறையாக ட்ரீட் பண்ண அப்படி ஒரு கொள்கையை இவங்க இப்போ தான் அந்த சிஏஏ சட்டத்தில் நீ பாகிஸ்தானில் இருந்து வந்தாங்க முஸ்லீமாக இருந்தால் கிடையாது இந்துவாக இருந்தால் உண்டு கிறிஸ்டியனாக உண்டு சீனாவிலேருந்து வந்தாலும் அதே தான் கிரைட்டீரியா இலங்கையிலிருந்து வந்தால் யாருமே இல்லை இலங்கையில் ரெண்டு பேர் தான் தமிழர்கள் தான் வராங்க சிங்களவர்களுக்கு வர போகிறதில்லை ரெண்டு தமிழர்கள் யாரும் இந்து தமிழர் இல்லைன்னா இஸ்லாமிய தமிழர் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிறவங்க இஸ்லாமியர்கள் வடக்கு மாகாணத்தில் இருக்கிறவங்க இந்துக்கள் நிறைய இருக்காங்க இருந்தாலும் நீ தமிழனா இருந்தால் உனக்கு குடியுரிமை இல்லை இதுதான் இந்திய அரசின் நிலைப்பாடாக இருக்கிறது இதைத்தான் நாம் எதிர்க்கணும் உண்மையான தமிழ் தேசியம் இதை கண்டிப்பதில் தான் இருக்கிறது திராவிட அரசியல் எதிர்ப்பது கிடையாது அது வந்து பெரிய தமிழ் தேசியத்தின் உண்மையான பகைங்கிறதே இந்திய தேசியம் தான் இந்திய தேசியத்தை எதிர்க்காம தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற சில திராவிட கட்சிகளை ஏற்றுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஒட்டுமொத்த தமிழ் சக்திகளையே விரைய விரயமாக்குறோம்னு அர்த்தம் திசை திருப்புறோம்னு அர்த்தம் தமிழ் தேசியம்ங்கிறது ரெண்டு கண்ட் இருக்கு ஒன்னு எங்களுக்கு தனி தேசம் வேண்டும் எப்படி தமிழ் தனி ஈழம் வேண்டும்ங்கிற கோரிக்கை இருக்கா அந்த கோரிக்கை இருந்தாதான் தமிழ் தேசியம் பேசுறதுக்கான முழுமை பெறுவது அப்படி பேச முடியாது சரி ரெண்டாவது உண்மையான யாருன்னு அடையாளம் காட்டணும் உண்மையான எதிரி வந்து எந்த மொழிமொழி தேசியத்தையும் ஏற்காத இந்திய தேசியம் தான் இந்திய தேசியத்தை பத்தி எதுவுமே பேசாம அங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களை பற்றி எதுவுமே பேசாம சிஐஏ சட்டம் கொண்டு வந்திருக்கிற அந்த ஆட்சியாளர்களை பேசாமல் நாம் நமக்குள்ளே வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா இது மொத்தத்தில் திசை திருப்புகிற ஒரு தான் அமையும் ஆகவே ஈழத்தமிழர்களுடைய பிரச்சினையை நம்ம பேசுகிற போது அது தமிழ் தேசியத்தில் ஒரு அங்கம் தான் ஈழத்தமிழர்களின் நலன்கள் குறித்து நாம் பேசுகிறோம் என்றால் தமிழ் தேசிய அரசியலில் அதுவும் ஒரு முக்கியமான பகுதி இப்போ அவங்களுடைய நலன்கள் என்பது அவங்களுக்கு எங்கள் மாதிரி பரிதாபத்தின் அடிப்படையில் சில வசதிகளை செய்து கொடுங்கிறது அல்ல அவங்களுடைய நலன் ஒன்று தமிழ் ஈழம் அந்த தமிழ் ஈழத்தை நாம் முழுமையாக ஆதரிக்க வேண்டும் அதை வரவேற்க வேண்டும் அதை வலியுறுத்த வேண்டும் அதை இறுதி வரையில் வலியுறுத்த வேண்டும் அதற்காகவே தொடர்ந்து நாம் போராட வேண்டும் இது வந்து ஒரு சின்ன ரிஃபர்மேஷன் மாதிரி என்னென்னா அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க இனிமேல் உங்களால் அங்கே போக முடியாது போகிறதுக்கான சூழல் இங்கே இல்லை தமிழீழம் மலருகிற வரையில் அவங்க இங்கே தான் வாழ்ந்தாகணும் தமிழீழம் மலர்ந்த பிறகு அவங்க அங்கே போகலாம் ஆகவே அங்கே இப்போதைக்கும் அவங்க அந்த நாட்டு குடிமகன் தான் ஏன்னா இங்கே வந்துட்டாலும் கூட தஞ்சம் பூந்தாலும் கூட இங்கேயே பல தலைமுறை தங்கியிருந்தாலும் கூட அவங்க ஸ்ரீலங்கன் தான் இலங்கை குடியுரிமை உள்ளவர்கள் அப்போ இங்கேயும் நீ குடியுரிமை பெறலாம்னு சொல்லும்போது ரெண்டு குடியுரிமை ஆகிருது இரட்டை குடியுரிமை அப்படிங்கிறது அதான் பொருள் அவங்களை வந்து அங்கேயும் குடிமக்களாக தான் இருக்கிறாங்க இன்றைக்கே சர்டிஃபிகேட் பிரகாரம் அவங்க ஸ்ரீலங்கன் சிட்டிசன்ஸ் இங்கே அகதி முகாமில் இருந்தாலும் ஆனால் இங்கேயே பிறந்து உங்கள் பிள்ளைங்க வளர்ந்துருச்சு இவங்க பேர பிள்ளைங்க இருக்கிறாங்க இப்போல்லாம் அவங்களுக்குலாம் நாங்கள் வந்து குடியுரிமை தரோம் அப்படின்னா இவங்க நாளைக்கு ஒரு வேலை ஈழ மறந்த பிறகு எந்த சூழலையும் உடனே அவங்க இலங்கைக்கு போகலாம் இங்கே இருக்கிறதெல்லாம் விற்றுட்டு போயிடலாம் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிடலாம் அதுக்காக தான் இரட்டை வாக்குரிமை இரட்டை குடியுரிமை இரட்டை குடியுரிமை எனவே இதையும் சேர்த்து பேசுவதுதான் தமிழ் தேசியத்தின் இன்னொரு அங்கம் வேல்முருகன் அவர்கிட்ட சொன்னேன் பத்திரக்கோட்டை இந்த தயாரிப்பாளர் பத்திரக்கோட்டை பாருங்க அரசியல் தாக்கம் தான் அவரை வந்து இந்த இடத்துல நிறுத்திருக்கு நீங்கள் பேசுகிற அரசியலின் தாக்கம் தான் இன்னைக்கு ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு அவர் உடன்பெற்று நிற்கிறார் ஒரு சயின்டிஸ்ட் எனக்கு என்ன சம்பந்தம் அவர் போய் செட்டில் லைஃப்ல அவருக்குன்னு ஒரு சமூகத் தகுதி இருக்குது பர்சனலாக அவர் வந்து ஒரு நல்ல குவாலிஃபைடாக இருக்கிறாரு அது நமக்கு என்ன சம்பந்தம் அவர் பாட்டு ஒதுக்கியிருக்கலாம் ஆனால் எழுத்தமிழ பிரச்சனையில் வேதாஜி பாண்டியன் அவர் பாருங்கள் ராமநாதபுரத்துக்காரரு ஆனால் கடலூருக்கு அவ்வளோ அருமையான ஒரு பாடலை தன்னுடைய படத்திலே வைத்திருக்கிறார் ரொம்ப ரொம்ப ஹிட் ஆகக்கூடிய ஒரு பாடல் ரொம்ப ரொம்ப அருமையான அந்த பாடல் வந்து கொண்டாடப்படும் அவ்வளோ சிறப்பாக பாடல் அந்த ஆழ்வியின் பாரதி கலைவாரதி எழுதியிருக்கிறாரு இசையை நல்லா அமைச்சிருக்கிறாங்க இதில் படத்தை முழுசாக பார்த்தா தான் நம்ம வந்து இந்த படத்தினுடைய அருமைகளை இன்னும் விரிவாக பேச முடியும் இருந்தாலும் கூட இந்த கருப்பொருள் மிகவும் பாராட்டுதலுக்குரியது வேதாஜின்ன எனக்கு ஒரு நெருடல் இருந்துச்சு வேதம்னு வேறு இருக்குது ஜீன்னு வேறு இருக்குது என்னங்க என்ன நீங்கள் நேதாஜி மாதிரி வேதாஜிக்கு பேர் வச்சுருக்கிறீங்க என்ன விஷயம்னு கேட்டேன் இல்லை எங்கள் அப்பா பேர் வேதம் வேத பாண்டியன் இங்க வேதமணி பாண்டியன் பாண்டியன் தான் அவருடைய இயற்பெயர் ஜி இருந்தாலும் வேதா இருந்தாலும் அவர் தமிழ் தேசிய உணர்வாளர் தமிழ் பற்றாளர் திர தமிழர்களுக்காக சிந்தித்து ஒரு படத்தையே தன்னுடைய சொந்த முயற்சியை இதை தயாரித்திருக்கிறார் அல்லது இயக்கியிருக்கிறார் என்பது பெருமை அளிக்கிறது அவருடைய முயற்சிகள் வெற்றி பெற இந்த குழுவினர் தொடர்ந்து இன்னும் அடுத்தடுத்த படங்களை இன்னைக்கு சேர்ந்து செயல்படணும் இதய தயாரிப்பாளர் இதய இயக்குனர் இதய இசையமைப்பாளர் இதய திரைக்கலைஞர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஏன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விஷன் இருக்குது ஒரு பார்வை இருக்குது தமிழ் தேசிய பார்வை இருக்கிறது அந்த அடிப்படையில் அடுத்தடுத்த படங்களை நீங்கள் இன்னும் தமிழ்ச் சமூகத்திற்கு உருவாக்கி தர வேண்டும் படைத்து தர வேண்டும் அதை மாபெரும் வெற்றியை பெற வேண்டும் ஆனால் ஜாக்வார் தங்கம் அவர்களை பற்றி ஒரு வார்த்தை மிக தீவிரமான தமிழ் பற்றாளர் தமிழர் என்கிற உணர்வுள்ளவர் எந்த மேடையிலும் தமிழன் வென்றே தீர்வான் என்று உரத்து முழங்கக்கூடிய வேல்முருகன் அவர்கள் சொன்னதை நான் வழிமொழிகிறேன் நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு இருப்போம் நான் உங்களை உடனே டிஜிபிட்ட அழைச்சிட்டு போய் உங்களுக்கு கட்டாயமாக ஒரு பிஸ்டல் வாங்கித் தர்றதுக்கு உரிமம் நானும் வேல்முருகன் அவர்கள் நிச்சயமாக உங்களை அழைச்சிட்டு போய் அதிகாரிகிட்ட பேசி உங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம் அதெல்லாம் யாருக்கும் உங்களை நீங்களே பெரிய போராளி தான் ஜாக்குவார்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா ஜாக்குவார்னா சிறுத்தைன்னு அர்த்தம் சிறுத்தை தங்கம் வந்து உண்மையிலே சிறுத்தை பொருள் டைகர்னா புலி லயன்னா சிங்கம் ஜாக்குவார் அப்படின்னா சிறுத்தை ஸ்பீடு சண்டையர் அப்படி தானே ஸ்பீடா அவர் ஜாக்குவார் தங்கம் ஆமா இப்போ ஒரு வயசு எழுபதுக்கு மேலே ஆகுது எவ்வளோ எப்படி இருக்காரு பாருங்க எழுபத்தி மூணு வயசாகுது அப்படி வந்து அவர் இதெல்லாம் பண்ணும்போது நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டு காட்டினார் வீட்டில் போயிட்டு ஐயோ அப்பா என்ன ஆளப்படுங்க நான் கிளாப்புற எங்களால் ஒரு சின்ன யோகா கூட இப்படி பண்ண முடியாது அப்படி வந்து அதனால் உங்களுக்கு வந்து நம்முடைய இளவல் வேல்முருகன் அவர்கள் சொன்னதை நான் வழிபடுகிறேன் உங்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இங்கே இருக்காது நாம் எல்லாம் தமிழர்கள் அத்தனை பேருமே ஒருவருக்கு ஒருவர் பாதுகாப்பாகத்தான் நாம் இருப்போம் அந்த வகையில அண்ணன் சாக்குவாச அங்கம் அவர்களை தங்கம் அவர்களை நான் வாழ்த்தி பாராட்டி இந்த படக்குழுவினரை நெஞ்சார பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி நன்றி வணக்கம்